வினாக்களுக்கு விடையளிக்க. பறவை குஞ்சுகளை எடுக்க நினைத்த தமிழ்மணிக்கு தாய் கூறிய அறிவுரை யாது? பக்கம் நாற்பத்தி எட்டு. அவன் அம்மா அம்மாங்கிற தமிழ்மணியின் அம்மா. அவன் அம்மா, நீ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. தாயிடமிருந்து பிரித்து விட்டால் அவை மிகுந்த துன்பம் அடையும் என்று அறிவுறுத்தினாள். தமிழ்மணியின் பிறந்தநாள் விழாவில் பீட்டர் செய்த செயல் யாது? பக்கம் ஐம்பது. பீட்டர் திடீரென அந்த கூட்டின் மீது கல்லெறிந்தான். பீட்டரின் செயலைக் கண்ட தமிழ்மணி என்ன கூறினாள்? பக்கம் ஐம்பது. பீட்டர், ஏன் இப்படி செய்தாய்? அந்த பறவை குஞ்சுகள் பாவம் இல்லையா? நீ எறிந்த நீ எறிந்த கல் அந்த சின்னஞ்சிறிய பறவை குஞ்சுகளின் மேல் பட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? உன் வீட்டை யாராவது இடித்து தள்ளினால் நீயும் உன் குடும்பத்தாரும் என்ன செய்வீர்கள்? அது போன்று தானே அந்த பறவைகளின் நிலையும். இதை ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை? படவென படபடவென பேசினான் தமிழ்மணி. உயிர்களிடம் அன்பு காட்டுவது குறித்து தமிழ்மணியின் தந்தை என்ன கூறினார்? பக்கம் ஐம்பது. இவ்வுலகில் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன. அவற்றிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். மற்ற உயிர்களுக்கு செய்யும் தீங்கு நமக்கு நேர்ந்தது போன்று உணர வேண்டும். நமக்கு வலித்தால் அவற்றிற்கும் வலிக்கும் அல்லவா என்றார் தமிழ்மணியின் தந்தை.